வந்துட்டாங்க. அந்த பக்கத்தில் இருக்கவங்க, அந்த அம்மா உள்ள இருக்கவங்க எல்லாரும் வந்துட்டாங்க. எல்லாரும் வந்தோடனே இவர் ஓரமாக போய் நின்றுட்டார். யார் என்ன பண்ணாங்கன்ற மாதிரி தெரியாம போய் நின்றுட்டாரு. இதெல்லாம் நான் அப்படியே தெரியுது, கொஞ்சமாவது நம்ம கண் தெரியும்ல, அந்த அளவுக்கு நான் பார்த்துட்டு இருக்கேன். அப்புறம் ஒருத்தவங்க அங்கேருந்து ஓடி வந்தாங்க. அந்த அம்மாவை அவங்களுடைய மடியில சாய்ச்சிக்கிட்டாங்க, தண்ணி கொடுத்தாங்க. பயப்படாதம்மா, ஒன்றும் ஆகாதம்மா, பயப்படாதம்மா, உனக்கு சரியாயிடும். அப்புறம் ஒரு டாக்டர் அவங்க வந்து அந்த ஏரியாவில் வந்து ஜிஹெச்சில் வந்து டாக்டராக இருக்காங்க. அவங்க வந்துட்டு உனக்கு ஒன்றும் ஆகாது, இப்போ நீ கம்முனுமா, பயப்படாதுன்னு சொல்லிட்டு நிறையா ஆறுதல் சொல்லி அவங்களும் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பசங்க, அவங்க காலேஜ் படிக்கிற பசங்களாம் எனக்கு தெரியலங்க. ரெண்டு பசங்க வந்து டக்குன்னு அந்த இடத்துல வேணா சந்து, ஆட்டோவும் இல்லை, எதுவும் இல்லை, யாரும் வண்டியை கூட்டு போய், ஏன்னா ஒரு சில பேர் வண்டி ஓட்ட தெரியும், ஒரு சில பேர் ஓட்ட தெரியாது, ஒரு சில பேர் பயப்படுவாங்க, ஏதாவது கேஸ் ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம ஏன் போகணும்னு. ஆனால் அந்த இடத்துல ரெண்டு பசங்க, உண்மையாக சொல்கிறேன், அந்த பசங்களுக்கு உண்மையாக என்னால் இந்த கை தூக்க முடியல. Thank you, உண்மையாக thank you so much. நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் ஃபேமிலி நல்லா இருக்கணும். ஏன்னா அந்த பசங்க வந்து என்னை டக்குன்னு நடுவில் வண்டியில் உட்கார வச்சு என்னை கூட்டிட்டு போனாங்க. அவ்வளோ ஸ்பீடாக கூட்டிட்டு போனாங்க. வழியில் எவ்வளோ வண்டி வந்தது. ஆனால் அண்ணா சீரியஸ்னா கொஞ்சம் நூறு நாளும் நான் நிறைய திட்டு வாங்கிட்டானுங்க அந்த பசங்க. மற்றவங்ககிட்ட திட்டு வாங்கினாங்க. அண்ணா சீரியஸ், நான் முடியல, நான் ஆக்சிடென்ட் அப்படி இப்படின்ட்டு என்னை கூப்பிட்டு போனாங்க. அந்த பசங்க உண்மையாக சொல்கிறேன், நல்ல பிள்ளைங்க. ரொம்ப உங்களை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். உங்களால் கூட நான் உயிரோட இருக்கிறேன்னு நினச்சிக்கலாம். ரொம்ப தேங்க்யூப்பா. உண்மையாக உங்களோட உயிர் பற்றி கூட நீங்கள் கவலைப்படாமல் என்னை டக்குன்னு என்னை அந்த இடத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நன்றி. உண்மையாக சொல்கிறேன், உன் ஃபேமிலி நல்லா இருக்கணும், உன் புள்ள, உன் எதிர்கால லைஃப் எல்லாமே நல்லா இருக்கணும். என்னை கூப்பிட்டு போய் என்னை அங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணுற வரைக்கும், எங்கள் மம்மியும் டேடியும் வர்ற வரைக்கும் அங்கேயே நின்றுட்டு எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்தாங்க. அப்புறமாட்டு அம்மா வந்துட்டாங்க. அம்மா வந்து என்னை ஆம்புலன்ஸில் வந்து இங்கே பார்த்துக்க முடியாது, கொஞ்சம் சீரியஸாக இருக்குது, உங்களுக்கு ஃபிக்ஸ் வேறு இருக்குதுன்னு சொல்கிறீங்க, அதனால் நீங்கள் கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்ட்டாங்க. அப்புறம் நாங்கள் வேறு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்கும் அந்த பசங்க வந்தாங்க, கூட இருந்தாங்க. எங்கள் அம்மா கூட இருந்து பயப்படாதீங்க ஆண்டி, ஒன்றும் ஆகாது ஆண்டின்னு சொன்னாங்க. ஒரு யாருனே தெரியாது, உண்மையாக நானும் பார்த்ததில்லை. ஆனால் எங்கள் ஏரியா பின்னாடி நான் ஆக்சிடென்ட் ஆன இடத்துலேருந்து வந்த பசங்க எப்படி ஒரு வரத்துக்கு ஒரு பெரிய மனசு இருக்கணுங்க. அந்த பசங்க வந்துட்டு எங்கள் அம்மாவுக்கு வந்து ஒரு நெஞ்சு வலி வந்துருச்சு. ஐயோ பிள்ளைக்கு ஏதாவது ஆகிடுமோன்ட்டு அந்த அம்மாவுக்கு நெஞ்சு வலி வந்து அவங்க அப்படியே ஒரு மாதிரி இதுவாக இருந்தாங்க. அப்புறம் இதுவாக சப்போர்ட் பண்ணாங்க அந்த பசங்க. அப்புறமாட்டு அம்மாவுக்கு பக்கத்தில் சப்போர்ட் பண்ணிவிட்டு அப்புறம் டாக்டர் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அவங்க கொஞ்சம் பயந்துட்டாங்க அதிகமாக, சரியாயிடும்னு சொல்லிட்டு ஊசிலாம் போட்டு எல்லாத்தையும் கிளியர் பண்ணிவிட்டு, இந்த அடி இங்கே கொஞ்சம் அடிபட்டிருக்கு, அப்புறம் தொடை, கால், அந்த எல்லா இடத்துலையும் பின்னாடி மட்டும் முதுகு தான் அது.